கைலை மலையானே போற்றி போற்றி, உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி, ஓதாதே வேதம் உணர்ந்தாய் போற்றி, எல்லா இலங்கை போர் தன்னை போற்றி, இறைவிரல வைத்துகந்த ஈசா போற்றி, பண்ணாரிசையில் சொல் கேட்டாய் போற்றி, பண்டேய சிந்தை புகுந்தாய் போற்றி, கண்ணாய் உலகிற்கு நின்றாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே, கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே. பாடி வளவனின் பேர்க்கும் ஐயாறடைகின்ற போது மொழி பெண்ணையோடு கூடி குளித்து வருவன கண்டே. கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே, கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே. எரிவிரை கண்ணியினாரை எந்திழையாளோடு பாடி முய்த்தழிலையங்களிட்டு முகமலத்தாடமருவே. ஐதொழுகும் வெள்ளக்கூவி ஐயாறடைகின்ற போது மைக்குயில் பேழையோடாடி பயிரி வருவன கண்டே. கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே, கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே. இடையிடக்கண்ணியினானே பாடி உடையிடப்பல் மலர் தூவி கோடை குளிர தொழுவே. அரையிழப்பு புலிகாலும் ஐயாறடைகின்ற போது சிறையிட பிழையோடாடி சேவல் கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். எழுமதி கண்ணியானை எதிரையாளோடும் பாடி காடோடு நாடு மலையும் கைதோடு தானவரூரே ஆடல் அமர் குறைகின்ற ஐயாறடைகின்ற போது மேடை மயிலோடும் கூடி இணைந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்மதி கண்ணினாரை கையகலாரோடும் பாடி உண்மை சிந்தையனாகி உணராவுருகவதுவே அண்ணலமர் குறைகின்ற ஐயாறடைகின்ற போது வண்ணமகற்றிலோடாடி வைகி வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கடிமதி கண்ணினாரை காரிகையாளோடு பாடி வழிகோடு கண்ணம் இரண்டும் வாய்வேண்டுவர் சொல்லி வாழ்வே அடிவினையாவும் கடலான் ஐயாறடைகின்ற போது இடிகுரல் அன்னதொரே நம் இசைந்து வருவன கண்டே. கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே. திருமதி கண்ணியாரை வெள்ளியலாரோடும் பாடி பெரும்புற கலை எழுந்து பெருமலர் கொய்யாருவே அருங்கல பொன்னணி கொண்டும் ஐயாறடைகின்ற போது அருங்கலை பெடையோடாடி கலந்து வருவன கண்டே. கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே. முப்பிள்ளை கண்ணினாரே உடலாரோடும் பாடி அற்றி கதிரருக்கில்லே ஆடியும் ஆடவருவே அற்றருள் பெற்று நின்றாரோ ஐயாறடைகின்ற போது துணை பேடையுடாடி நாளை வருவன கண்டே. கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே. திங்கள் மதி கண்ணியானை மொழியாலொடும் பாடி என் கருணை எந்தை எனக்கினியன் அவதுவே. அன்பில மங்கையராடும் ஐயார் அடைகின்ற போது பைங்கிளி பெடையோடாடி பறந்து வருவன கண்டே. கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே. கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே. மதி கண்ணியானை வார்குழலாலொடும் பாடி கடவுவனாதொரு காலம் ஆண்மகள் கணிக்கின்றே. அருமனாதொரன்போடு ஐயார் அடைகின்ற போது இளமனனாக தழுவி ஏறு வருவன கண்டே. கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே. கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே.
பல தலங்களை வழிபாடு செய்து திருப்புகலூர் திருத்தலத்தை வந்து அடைகின்றார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இறைவனை பாடும் தொழிலே கொண்டார். ஞான சம்பந்தரும் அவ்வகையே, மணிவாசகரும் அத்தகையே. இந்த நால்வரில் ஒரு சிறப்பு நாவுக்கரசருக்கு. சாரீரத் தொண்டு பாடும் பணி, சரீரத் தொண்டு உழவாரப்பணி. அவர் கையில் எப்போதும் உழவாரப்படை இருக்கும். அந்த வகையிலே நால்வரை நாம் வினவி சொன்னால் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற சித்தாந்த மார்க்கம், நான்கு மார்க்கம். அதிலே கிரியாவிதி. கிரியாவிதி என்றால் சமய சடங்குகளை எல்லாம் செய்யக்கூடிய ஒரு வேத விற்பன்னர் பிறப்பிலே பிறந்தவர் ஞான சம்பந்தர். ஆகினாலே அவர் கிரியை, சரீரத்தொண்டு செய்தவர் நாவுக்கரசர். ஆகினால் அவர் சரியை, சரியை கிரியை. யோக மார்க்கம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள், ஞான மார்க்கம் மணிவாசகர். சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று சித்தாந்த மரபிலே சொன்னமையானால் நால்வரை பிரித்து இவ்வாறு சொல்ல வேண்டும். அந்த வகையிலே திருப்புகலூரில் ஞான சம்பந்த பெருமான், நாவுக்கரசு பெருமான் பலகாலம் தங்கி அங்கு உழவாரப் பணி செய்தார். அதுபொழுது இறைவன் அவருக்கு பற்று ஏதேனும் இருக்கின்றதா, உலகியல் பற்று என்பதை சோதிக்க வேண்டி வாழ்ந்து முக்தி அடைந்தார். இருவர் இல்லறம், இருவர் துறவறம்.
நம்ம சைவத்துக்கு உண்டான சிறப்பு, துறவு நோக்கத்திலும் இறைவனை வந்து அடையலாம், இல்லற மார்க்கத்திலும் இறைவனை வந்து அடையலாம் என்பது நம்முடைய சைவ மரபு. அந்த மார்க்கத்தில் துறவியான நாவுக்கரசருக்கு ஏதேனும் ஆசை உண்டா என்பதை உணர்த்தும் வகையாக அந்த செடிகளெல்லாம் உழவாரப்படை கொண்டு செதுக்கும் பொழுது அதில் வரக்கூடிய துகள்கள் நவரத்தினங்களாக மிளிர வைத்தாராம். நாவுக்கரசு பெருமான் அதை மண்ணோடு மண்ணாக தள்ளிவிட்டு புகலூர் ஈசன் முன்பு அப்பன் நீ, அம்மை நீ, அன்புடைய மாமனும் நீ, மாமியும் நீ, இப்பொன் நீ, இம்மணி நீ, இம்முத்தும் நீ, ஏரூர்ந்த செல்வன் நீயே, நீயே எல்லாமா இருக்கும் பொழுது இதெல்லாம் நிலையில்லா பொருள் பெருமானேன்னு உணர்த்தி பாடிய மிக அற்புதமான திருப்பதிகம் திருப்புகலூரிலே அப்பன் நீ அம்மை நீ என்ற திருத்தாண்டகம். அம்மை நீ, ஐயனும் நீ, அன்புடைய மாமனும் நீ, மாமியும் நீ, ஒப்புடைய மாலரும் ஒன்பொருளும் நீ, ஒரு குலமும் சுற்றமும் ஓரூரும் நீ, துய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவாய் நீ, துணையாயம் நெஞ்சம் துறப்பிப்பாய் நீ, இப்பொன் நீ, இம்மணி நீ, இம்முத்தும் நீ, இறைவன் நீ, ஏரூர்ந்த செல்வன் நீயே.
வந்தவர் இழிப்பது அன்று கூற்றம் நம்மே வெய்ய வினைப்பகையும் பையினையும் எம் பரிவு தீர்த்தோம் இடுக்கண் என்றோ எங்கும் எழில் என் ஞாயிறு எளியோமல்லோ அம்பவளச் செந்தழை மேலாறு சூடி அனலாடி ஆனஞ்சும் நாட்டு முகந்த செம்பவள வண்ணர் செங்குன்ற வண்ணர் செவ்வான வண்ணர் என் சிந்தையாரே.
ஆட்டுவித்தால் ஆர் ஒருவர் ஆடாதாரே, அடக்குவித்தால் ஆர் ஒருவர் அடங்காதாரே, ஓட்டுவித்தால் ஆர் ஒருவர் ஓடாதாரே, உருகுவித்தால் ஆர் ஒருவர் உருகாதாரே, பாட்டுவித்தால் ஆர் ஒருவர் பாடாதாரே, பணிவித்தால் ஆர் ஒருவர் பணியாதாரே, காட்டுவித்தால் ஆர் ஒருவர் காணாதாரே, காண்பாரார் கண்ணுதலார் காட்டாக்காலே. நற்பதத்தா நற்பதமே ஞானமூர்த்தி நலஞ்சுடரே நான் வேதத்து.
அப்பால் நின்ற சொற்பதத்தார் சொற்பதமும் கடந்து நின்ற சொலற்கரிய சூழலாய் இதுவும் தன்மை நிற்பதொத்து நிலையிலா நெஞ்சந்தன்னுள் நிலவாக புலால் உடம்பே புகுந்து நின்ற கற்பகமே யான் உன்னை விடுவேனல்லே. கனகமாமணி நிறத்து எம் கடவுளனே. திருக்கோயில் இல்லாத திருவில் ஊரும் திருவெண்ணீர் அணியாத திருவில் ஊரும் பருக்கோட்டி பத்திமையால் பாடா ஊரும் பாங்கியோடு பல தறிகளில்லா ஊரும் விருத்தோடு வெண் சங்கு ஊதா ஊரும் விதானமும் வெண்கொடியும் இல்லா ஊரும் அருப்போடு மலர் பறித்திட்டு உண்ணா ஊரும் அவையெல்லாம் ஊரல்ல, அவையெல்லாம் ஊரல்ல அடவிக்காடே. திருநாமம் அஞ்செழுத்தும் செப்பாராகில் தீவண்ணர் தினமொருகால் பேசாராகில் ஒரு காலும் திருக்கோயில் சூழாராகில் உண்பதன்னும் மலர் பறித்திட்டு உண்ணாராகில் அரு நோய்கள் கெட வெண்ணீர் அணியாராகில் அழியற்றார் பிறந்தவாறு அதோ என்னில் பெருநோய்கள் மிக நலிய பயத்தும் செத்தும் பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே. நின்னாவார் பிறரின்றி நீயே ஆனாய் நினைப்பார்கள் மனத்துக்கு ஓர் வித்துமானாய் மன்னானாய் மன்னவர்க்கு ஓர் அமுதமானாய் மறை நான்கும் ஆனாய் ஆரங்கம் ஆனாய் பொன்னானாய் மணியானாய் போகமானாய் பூமி மேல் புகழ்தக்க பொருளே உன்னை என்னானாய் என்னானாய் என்னில் அல்லால் ஏழையேன் என் சொல்லி ஏத்துகேனே. அத்தான் உன் அடியேனை அன்பால் ஆழ்த்தாய் அருநோக்கில் தீர்த்திட நீராடிக் கொண்டாய் எத்தனையும் அரியை நீ எளியானாய் என்னை ஆண்டு கொண்டு இறங்கி ஏற்று கொண்டாய். பித்தனேன் பேதையேன் பேயேன் நாயேன் பிழைத்தனகள் அத்தனையும் பொறுத்தாயன்றே இத்தனையும் எம்பரமோ ஐயே ஐயோ எம்பெருமான் கருணை இருந்தவாறே. குலம் பொல்லே குணம் பொல்லே குறியும் பொல்லே குற்றமே பெரிதுடையே கோலமாய நலம் பொல்லே நான் பொல்லேன் ஞானி அல்லேன் நல்லாரோடு இசைந்திலேன் நடுவே நின்ற விலங்கல்லேன் விலங்கல்லாது ஒழிந்தேன் அல்லேன் விருப்பனவும் மிக பெரிதும் பேசவல்லேன் இளம் பொல்லேன் இறப்பதே ஈய மாட்டேன் என் செய்வான் தோன்றினேன் ஏழையேனே. சங்கநிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியொடு வானாளத் தருவரேனோ. சங்கநிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியொடு வானாளத் தருவரேனோ. மங்குவார் அவர் செல்வம் மதிப்போம் அல்லோம் மாதேவர்க்கே ஏகாந்தரல்லாராகில். அங்கமெல்லாம் குறைந்து அழுது தொழுநோயராய் ஆவுரித்து தின்று உழலும் புலையரேனும் கங்கை வார் சடை கரந்தார்க்கு அன்பராகில் அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே. பெரிய புராணத்தில் புகலூர் என்று பதிகத்தை சொல்லுது. வரலாற்று முறையிலே திருப்பூந்துருத்தியிலும் பல காலம் திருநாவுக்கரசு பெருமான் தங்கி உழவாரப்பணி செய்தார். அந்த வகையிலே இந்த பதிகத்துல எந்த அளவுக்கெல்லாம் சொல்லியிருக்காரு பாருங்க. வாங்கிக்குவோம், ஈகை செய்ய மாட்டோம். குணம் நல்ல குணம் கிடையாது, நல்ல சிந்தனை கிடையாது. தன்னை தானே எவ்வளவு இகழ்ந்து தன்னை குறைத்து கொண்டு பெருமானை ஊக்கி பாடியிருக்கிறார் பாருங்க நாவுக்கரசர். அவர் சொல்றார், அங்கமெல்லாம் குறைந்து அழுதொழுநோயராய் ஆவுரித்து தின்று உழலும் புலையரேனும், பசுவை கொன்று தின்னக்கூடிய புலையராக இருந்தாலும் கங்கைவார் சடை கரந்தார்க்கு அன்பராய், சிவபெருமான் மேல் அன்பு கொண்டு இருந்தால் அவர் நாம் வணங்கும் கடவுளாரே. அடியார்க்கு அடியேன் ஆவேன் என்று சுந்தரர் பாடுறாரு. அடியார்க்கும் அடியேன் என்று பாடுகின்றார். இங்க என்ன சொல்றார்? கங்கைவார் சடையார்க்கு அன்பராகில் அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளார். அந்த வகையிலே வடமொழி வேதத்திலே ருத்ரம் என்று இறைவனுக்கு பாராயணம் செய்வார்கள். ருத்ரம், அதிருத்ரம், மகாருத்ரம்னு. அந்த ருத்ரத்தினுடைய சாராம்சமாக திருநாவுக்கரசு பெருமான் நின்ற திருத்தாண்டகம் என்ற அமைப்பிலே பதிகம் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்கின்றார். இருநிலனாகி தீயாகி என்ற திருப்பதிகம், பதிக பக்க எண் 606. 606ஆம் பக்கத்தில் இருநிலனாய் தீயாகி என்ற திருப்பதிகம். அருநிலைய திங்களாய் ஞாயிறாகி
ஆகாசமாய் மூர்த்தியாகி
பெருநலமும் சொத்தமும் பெண்ணும் ஆணும்
பிறருருவும் தம்புருவும் தானே ஆகி
பெருதலையாய் இன்றாகி நாடையாகி
புல்சடை அடிகள் நின்றவாறே
மண்ணாகி மலையுமாகி
வைரமுமாய் மாணிக்கம் தானே ஆகி.
கண்ணாகி கண்ணுக்கோர் மணியுமாகி
கலையாகி கலைஞானம் தானே ஆகி.
பெண்ணாகி பெண்ணுக்கோர் ஆணுமாகி
பிரளயத்துக்கு அப்பால் ஓரண்டமாகி.
எண்ணாகி எண்ணுக்கோர் எழுத்துமாகி
எழுந்துடராயம் அடிகள் நின்றவாறே.
கல்லாகி கடலாகி காடுமாகி
காவிரிய காணானை கழியுமாகி.
புல்லாகி புதராகி புருடுமாகி
புறமாகி புறம் மூன்றும் கெடுத்தாகி.
சொல்லாகி சொல்லுக்கோர் பொருளுமாகி
சுலவாகி சுலவுக்கோர் சூழலாகி.
நெல்லாகி நிலனாகி நீருமாகி
நெடுஞ்சுடராய் தடிகள் நின்றவாறே.
காற்றாகி கார்முகிலாய் வானமூற்றாய்
கணமாகி நனவாகி கருப்பொருளாகி.
கூற்றாகி குறுக்குதித்த கொல்களிறுமாகி
குறைகடலாய் குறை கடக்கும் கோமானுமாகி.
நீற்றான நீரேற்ற மேனியாகி
நீர் விசும்ப நீர் விசும்பின் உச்சியாகி.
ஏற்றான ஏரூர்ந்த செல்வனாகி
நெடுஞ்சுடராயம் அடிகள் நின்றவாறே.
தீயாகி நீராகி திண்மையாகி
திசையாகி அத்திசைக்கோர் தெய்வமாகி. தாயாகி தந்தையாய் சாருமாகி. தாரகையும் ஞாயிறும் தன்மதியுமாகி. காயாகி பழமாகி பழத்தில் நின்ற புகழ் நுகர்வானும் தானேயாகி. தீயாகி நாளாகி நேர்மையாகி நெடுஞ்சுடராய் நின்றவாறே.
தடிகள் அங்கமாயாகியாய்
மேகமாகி அருமறையுடை கோதம் தானேயாகி.
அங்கமாய் பல சொல்லும்
தானே ஆகி. பார்மதியோடாதியாய் பார்மையாகி.
கங்கையாய் காவிரியாய் கன்னியாகி
கடலாகி மலையாகி கழியுமாகி. எங்குமாய் ஏரூர்ந்த செல்வனாகி. எழுந்துடராயம் அடிகள் நின்றவாறே.
பிதாவாகி மக்களாகி
பரிகடலும் ஆழ்விசுமும் தானே ஆகி கோதாவிரியாய் குமரியாகி கொள்புலி தோளாடை உடையனாகி போதாய மலர் கொண்டு போக்கிருந்து புனைவார் பிறப்பறுக்கும் புனிதனாகி யாதானும் என நினைத்தால் எளிதேயாகி அழல் வண்ண மன்னனாம் நின்றவாறே. ஆவாகி ஆவியில் ஐந்துமாகி அறிவாகி அழலாகி அவியுமாகி நாவாகி நாவுகோர் உரையுமாகி நாதனாய் வேதத்தில் உள்ளோனாகி பூவாகி பூவுக்கோர் நாற்றமாகி புக்குளார் வாசமாய் நின்றானாகி தேவாகி தேவர் முதலுமாகி செழுங்குடர செல்வடிகள் நின்றவாறே. நீராகி தானேயாகி கிடலாகி திகழ்ந்திருவின் உச்சியாகி பேராகி பேரு போல் பெருமையாகி பெருமதிகள் மூன்றினையும் எய்தானாகி ஆரேழு கண்ணடைந்த தந்தையெல்லாம் ஆட்கொள்ள வல்ல எம் ஈசனாகாம். ஆராகி பண்ணாகி பாடலாகி அறச்சுடரையும் அடிகள் நின்றவாறே. மாலாகி நான் முகனாய் மாபூதமாய் அருக்கமாய் அருக்கமாய் மகிழ்வுமாகி பாலாகி எண்திசைக்கும் எல்லையாகி பரமாகி பரலோகம் தானேயாகி பூலோக புவலோக சுவலோகமாய் பூதங்களாய் புராணாகி கேளாதனதெல்லாம் கேள்விப்பானாய் எழுத்துடரையும் அடிகள் நின்றவாறே. சுடரையும் அடிகள் நின்றவாறே.